ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இப்போ நான் எத்தனை மணி வீடியோ எடுக்கேன் தெரியுமா? 7:45, 6:45, சாரி 6:45 பார்க்கட்டும் வரைக்கும். 6:45 வீடியோ எடுக்கேன். இன்னும் எங்களை வீட்டில் dinner என்னென்னு பார்த்தீங்கன்னா pizza பண்ண போகிறோம். அப்போ நம்மளை குளிர் டைம் இது போலത്തെ ஃபுட்டை வாங்குമ്പോൾ எல்லோரும் விரும்பி சாப்பிடுவோம். இந்த சோறுன்னு சொல்லும்போது யாருக்கும் பிடிக்காது. அப்போ pizza பண்ண போகிறோம். அப்போ யார் பண்ணுதுன்னு பார்க்கலாம். வாங்க நமக்கு கிச்சன்லோட்டு போகலாம். இதில் கொஞ்சம் இருட்டாக தெரியும், லைட்டு போடல. என்ன தெரியுமா, எனக்கு இங்கே வீடியோ எடுக்கணுங்கி யாருக்கும் ஃபேஸ் காட்ட பாடில்லை, பின்ன வீட்டில் வேற ஒன்றும் காட்ட முடியாது. இதே மாதிரி കുറേ கண்டிஷன்ஸ் உண்டு. அப்போ நான் என்ன மட்டும் தான் காட்ட முடியும். அப்போ pizza என்ன எது வரைக்கும் ஆச்சுன்னு நமக்கு பார்ப்போம். பின்ன நாங்கள் pizza என்னத்தில் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஓவன். எங்கள்கிட்ட ஓவன் ஆல்ரெடி உண்டு. வச்சதுக்கு இடம் இல்லாதது காரணம் நாங்கள் அதை ஓப்பன் பண்ணாத அப்படியே வச்சுருந்து இப்போ நாங்கள் அதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சுருக்கோம் ஓப்பன் பண்ணி. ஏன்னா குளிர் டைமு நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம் வந்து ஓவன். சோறெல்லாம் நல்லா தடுத்து போயிருந்தால் நமக்கு பெட்டன்னு டக்குன்னு சூடாக்கிയൊക്കെ எடுக்க முடியும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஐட்டம். அப்போ இப்போ நாங்கள் அதை வெளியில் எடுத்துருக்காண்டு pizza பண்ணலான்னு முடிவு பண்ணி pizza பண்ணிட்டு இருக்கோம். அப்போது pizza யார் பண்ணதான்னு காட்டுட்டா? அப்போ பண்ணது ஆள் என்னன்னைக்கு my daughter பண்ணி நிற்க. அனுக்கா ஹாய் சொல்லு. அப்போ அனு தான் pizza பண்ணது. அனுக்கு pizza பண்ண பயங்கர இஷ்டம். இது pizza பேஸு கடையில் வாங்க கிட்டும், அதை வாங்கி பண்ணணும். இந்த இருக்குது கோனு போடணும். நெக்ஸ்ட் எங்கே வெஜிடபிள்ஸு, அடுத்து பன்னீர், உள்ளி, இது சிம்லா மிர்ச்சி, கேப்சிகம். பன்னீர் இல்லாமல் pizza பண்ண முடியும். பன்னீர் போட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அதில் போடலாம் மசாலாஸு, நம்மள மயோனிஸ் எல்லாம் வேணும். இதாக இருக்குது மயோனிஸ், இதெல்லாம் போட்டு ஈஸியாக வீட்டிலே pizza பண்ண முடியும் நமக்கு. குறிச்சி விழுந்ததில். அப்போ இவைய பண்ணிட்டு வரட்டுன்னா அது வரைக்கும் தீ காய போகிறோம். தீ காயுதான் இங்கே தீயை காட்டுட்டா? இங்கே நாங்கள் தீ காயுதான். இங்கே பாருங்கள், டின்னில் தீயொക്കെ வச்சு தீ காஞ்சிட்டுருக்கோம். இதுதான் எங்களை ஓவன். இப்போ ஓவன் ஆன் பண்ணியாச்சு. ஓவனை என்ன பண்ணணும்?
ப்ரீ ஹீட் ചെയ്യണം.
160 டிகிரியில் ப்ரீ ஹீட் செய்யணும் இல்லை? 160 டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு
180.
180யா? ஓகே, 180. கீழே பாருங்கள் எங்கள் ஃப்ரிட்ஜு. இடம் இல்லை, என்ன பண்ணுறது? இருக்கிற இடத்துல எல்லாம் அட்ஜஸ்ட் இது வச்சது. எங்கள் pizza இங்கே ரெடி ஆகிருக்கு. pizza இல்லை, pizza குக் பண்ண போகிறோம்.
இப்போ நம்மள ஓவன் ப்ரீ ஹீட் ஆச்சு. இப்போ நமக்கு pizza பேஸ் வச்சு கொடுக்கலாம். அப்போ இதில் 180 டிகிரியில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சணும், அவ்வளோதான். கேமரா ஓகே ஓகே ஓகே. இப்போ 10 மினிட் ஆச்சு. நம்மள pizza சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இனி நமக்கு இதை எடுக்கலாம். இதை நம்ம இனி நம்மளை வீட்டில் எத்தனை பேர் உண்டோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணணும். கட் பண்ணி சாப்பிடணும். அப்போ எங்களை வீட்டில் நாங்கள் 5 பேர். அப்போ இதை நம்ம என்ன 10 பீஸாக கட் பண்ணணும் தானே, ஆளுக்கு 2 2 பீஸ். இன்னொன்று கூட இருக்குது, அதுலேயும் எல்லாம் போட்டு வச்சுருக்கு. அதையும் நம்ம இது போல் 180 டிகிரியில் 10 மினிட் வச்சு எடுக்கலாம். அப்போ 2 pizza. இதான் இன்னும் எங்களை dinner. இப்போ என்ன பங்கு pizza எனக்கு கிட்டி இருக்குது, நான் சாப்பிட்டு இருக்கேன். pizza சாப்பிட pizza விருப்பம் இல்லாத யாராவது உண்டா? உண்டு. எங்களை வீட்டில் என் மாமாக்கு pizza விருப்பம் இல்லை, சாப்பிடவே இல்லை. அடுத்து இங்கே வெளியிலெல்லாம் பயங்கர படக்கு பொட்டிப்பு, பயங்கர செலிப்ரேஷன். என்னென்னு எல்லாருக்கும் தெரியும், ராமர் கோயில் திறப்பானுண்டு எல்லாரும் பயங்கர செலிப்ரேஷன். விளக்குகள் எல்லாம் வீடு ஃபுல் கத்திச்சு வச்சிருக்காங்க. கத்திச்சு தெரியாது இல்லை ஆக்சுவலி, அவ்வளோ போயிட்டு நாங்கள் கத்திச்ச மாட்டோம்.
ஓ.
நான் இப்போ விளக்கு கத்திச்சு வச்சிருக்கெல்லாம் காட்டுதேன் வரைக்கும். இங்கே உங்களை பார்த்தா தெரியும், வீட்டில் விளக்குகள் கத்திச்சு வச்சுன்னா இங்கே ஆள் இல்லாததில் யாரும் கத்திச்சில்ல, அல்லாத ஆள் உள்ளதுல எல்லாம் விளக்கெல்லாம் கத்திச்சு வச்சு படக்கு ரொம்ப படக்கு விடணும். இந்த அங்கெல்லாம் கத்திச்சு வச்சிருக்கு. கை மாற்று
அங்க பாருங்க வீல தெரியும்.
ஒரே செலிப்ரேஷன் தான் என்ன.
லைட் ஒன்று.
ஓ அங்கே பாருங்க, உங்களுக்கு இதில் தெரியுதான்னு தெரியாது, அங்கே எல்லா இடமும் கத்திச்சு வச்சிருக்கு.